அனைவருக்கும் அன்பும் நன்றியும். ஸோ மேடையில் இருக்கும் அனைவருக்குமே அண்ணன் அவர்களுக்கு நன்றியும் அன்பையும் சொல்லிக்கிறேன். வாய்ப்பளித்த கிட்டு பிரதருக்கு நன்றி, ப்ரொடியூசர் சாருக்கும் நன்றி. இந்த படம் வந்து ஒரு முக்கியமான தமிழ் சமூகத்தின் முக்கியமான படம் வந்துட்டேன். ரொம்ப அழகாக பீரியட் சப்ஜெக்ட் தான் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். அனைவருமே எல்லா பத்திரிகையாளர்களும் இதை பார்த்து நல்லபடியாக இதை கொண்டு போய் சேர்க்கணும். நன்றி, வணக்கம்.
வந்திருக்க எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்கள் அண்ணன் சீமான் அண்ணனுக்கும் பெரிய நன்றி. எப்பவுமே ஷூட்டிங் போனால் டைரக்டர் வந்து ஷார்ட் சொல்லுவாங்க, மாஸ்டர் எனக்கு ஃபைட் வந்து இப்படி வேணும் அப்படின்னு. ஆனால் டைரக்டர் சார் வந்து அவரும் எல்லாம் கம்போஸ் பண்ணி வச்சிட்டாரு. இல்லை சார் இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இல்லை மாஸ்டர் எனக்கு அடிக்கிற மாதிரிலாம் வேணாம், கழுத்தை அறுக்கிற மாதிரி தான் வேணும்ன்ட்டு. ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணோம். ரொம்ப நல்லா ப்ரொடியூசர்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணாங்க அந்த ஒர்க்குக்கு. அண்ணன் இருக்கும்போது தம்பி பேசக்கூடாது, அதனால் எங்கள் அண்ணன் சீமா அண்ணன் பேசுகிறத கேட்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நன்றி, வணக்கம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக வரும்.
நன்றி.
நர்வஸாக இருக்குது. அதர்வைஸ் இந்த மூவி வந்து it's a very different kind of genre. Costume வந்து அவர் ஸ்டண்ட் மாஸ்டர் சொல்கிற மாதிரி காஸ்டியூம் அதே தான். இவங்க வந்து ஒரு ரெஃபரன்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க, இப்படி தான் எனக்கு வேணும்னா இப்படி தான் வேணும். அங்கே செட்லலாம் கூட எதையுமே யோசிக்க மாட்டாங்க. Like whatever it comes, அங்கே வந்து நான் அதை பண்ணல அப்படின்னா ஒய்ஃப் அதெல்லாம் செகண்டரி தான். அங்கே வந்து நான் technician, he treats me as it is and it's a very good quality as I feel. எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு, ரொம்ப பெரிய கிஃப்ட் எனக்கு இது. அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ப்ரொடியூசர் சார் கொடுத்ததுக்கு அண்ட் எங்கள் ஹோல் டீம், லைக் எங்களோட ஏடிஸாக இருக்கட்டும், all the technicians and all the artist வந்து எல்லாருமே ரொம்ப கோஆப்ரேட்டிவாக ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. We are blessed to have this team. Output வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ப்ரெஸ் எல்லாருமே வந்து இதை வேற மாதிரி கொண்டு போய் ரொம்ப பயங்கரமாக you need to support us. Thank you.
வணக்கம். First of all thank you Seeman sir for coming. ஒவ்வொரு படத்துலையும் உங்களோட சப்போர்ட் எப்போவுமே இருக்குது சினிமாவில். So thank you so much sir. And I want to thank producer sir and director sir. Thank you so much for this beautiful character. ஏன்னா அந்த கேரக்டர் பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர் அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில், டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜேர்னரில், ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவியில் பண்ணுறதே ஒரு பெருமையான விஷயமா நான் பார்க்குறேன். அண்ட் கிட்டு சார் வந்து பயங்கர டேலண்டடான ஒரு பர்சன் அண்ட் ரொம்ப டேலண்டான ஒரு டேரக்டரும் கூட. அவர்கிட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன் அண்ட் இன்னும் நிறைய கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன் sir. And thank you so much ma'am.
Thank you. அவங்களோட சப்போர்ட் காஸ்டியூம் சைட்லேருந்து இருக்கட்டும் சரி, அவங்க காஸ்டியூம் மட்டும் பார்க்கறது இல்லை, அசிஸ்டன்ட் டேரக்டரும் சரி, கேமரா சைட்லையும் சரி, எல்லா ஒர்க்குமே அவங்க பண்ணுவாங்க. ஸோ இந்த படத்தில் எல்லாரோட உழைப்பும் 100% இருக்கு. இது கண்டிப்பாக பேர் சொல்கிற ஒரு படமாக இருக்கும். ஸோ ப்ரெஸ் மீடியா உங்களோட சப்போர்ட் எப்போவுமே எங்களுக்கு வேண்டும். சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. கடவுளுக்கு ரொம்ப நன்றி, என் பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி. Thank you.
மாலை வணக்கம். மிக மகிழ்ச்சியான தருணம் இது. இயக்குனர் கிட்டு சார் அவர்களுடைய இந்த ஆட்டி படத்துடைய காணொளியை தமிழர்களின் கோமான் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிடுவதுதான் மிகச்சிறந்த நிகழ்வாக இருக்கும். அந்த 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 விழா மேடையில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்காக அந்த பிரபஞ்சத்துக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து பெருமக்களுக்கும் என்னோட பணிபுரிந்த அனைத்து நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் என்னுடைய நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமான விஷயம், அது நேரம் காரணமாக நீங்க கொஞ்சம் கம்மியாக பேசிக்கிங்க அப்படின்னால ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்லி பேசிக்கிறேன்ட்டு வெளியிலே சொன்ன இதெல்லாம் பேசுறேன் அப்படின்ட்டு. அதாவது நம்ம நிறைய படங்கள் பண்ணுவோம். திருமுருகன் சார் ஒரு ஆதங்கத்தை இங்கே வந்து வெளியிட்டார். படங்கள் பண்றதுக்கெல்லாம் ஆள் இருக்கீங்க, உணர்வுகளை, தமிழர்களின் உணர்வுகளை பதிவு செய்யதான் இங்க ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து இசக்கி கார்வண்ணன் சார் போன்ற நல்ல ஒரு ரசனையான கலைஞர்கள், நல்ல தமிழர்கள் மூலமா அதை நிகழ்ந்துட்டு வர்றதுக்கு இந்த படம் ஒரு உதாரணம். இதுக்கு இந்த படத்துக்கு பிறகுதான் நான் இது பரமசிவன் பாத்திமா நடித்தேன், அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. அதே மாதிரி தான் ஒரு போலீஸு, அது 1980ஸ்ல நான் இதில் போலீஸாக வருவேன். அப்புறமும் 2024லேயும் 5லையும் அண்ணன் போலீஸாக தான் அது ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. வழக்கமாக கமர்ஷியலாக பண்ணுற படங்களில் போய் ஒர்க் பண்ணுற டீம் காட்டிலும் இந்த கிட்டு சாருடைய டீம் வந்து ரொம்ப என்டர்ல ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்தது. ரொம்ப அதாவது என்ன சொல்றதுன்னு தெரியல, தமிழ் கலந்து அதாவது ஆங்கிலம் கலந்து பேசக்கூடாதுன்னு முயற்சி பண்றேன், அதை தாண்டி நமக்கு வரல. ஏன்னா அது நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயம். நம்ம சீமான் சார்ட்ட வந்து அண்ணன் இருந்து நிறைய கற்றுக்கணும் நாம. அந்த இந்த அதாவது வழக்கமான படங்கள் இருந்து விலகி இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்துக்கு உங்களை கொண்டு போய் செல்லும். அது மட்டுமல்ல, இந்த ஆட்டி ஒரு வாட்டி பார்க்கறவங்களை கூட உங்களை உணர்வுகளையும் உங்களுடைய தமிழ் உணர்வையும் ஒரு வாட்டி ஆட்டி பார்க்கும் அப்படின்னு சொல்லி என் பேட்டியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் கேட்டிருந்தேன் ஃபஸ்ட்டு, இந்த எதுக்குண்ணா இந்த கேரக்டர் சூஸ் பண்ணீங்க, அதுக்கெல்லாம் ஒரு முகம் தேவைடா, அந்த முகம் உங்ககிட்ட அப்படியே இருக்கு அப்படின்னாரு. மூஞ்சி மூஞ்சி. ஆமாம், சரி, நான் இப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள நான் கல்யாணம் பண்ணிடுறேனே, ஏன்னா அதுக்கப்புறம் பொண்ணு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். நல்ல காலம் கல்யாணம் முடிஞ்சது, 3 மாதம் ஆயிடுச்சு. ஸோ தேங்க்யூண்ணே, எனக்கு இந்த கேரக்டர் சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, thank you.
அதாவது சமூக ஆர்வலர்னு சொல்லுவாங்கல்ல, அத மாதிரி சினிமா ஆர்வலர் தான் எசக்கி கார்வண்ணன் தலைவர். அதாவது உண்மையிலேயே சினிமா வந்து லவ் பண்ற ஒரு ஆளுங்க. சினிமா அதாவது ஒவ்வொரு படத்துக்கும் ஒன்று ஏதாவது வித்தியாசமான இயக்குனர், ஒரு வித்தியாசமான கதைக்களம். இது வந்து ரொம்ப, நான் ஒரு நாள் ஒரு கதையை கேட்டு தலைவர் இது மாதிரி ஒரு நல்ல கதை இருக்குது கேளுங்க அப்படின்னு உடனே, சரி அனுப்பி விடுங்க அப்படின்னாரு. மணி அப்போ ஒரு 8:30 9 இருக்கு நைட்டு. கேட்டுட்டு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, பண்ணலாம். ஸோ இந்த ஆர்வம் இருக்கிறவங்க வந்து சினிமாவில் எப்படியும் ஜெயிச்சுட்டே இருப்பாங்க, ப்ரொலாங் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம கிட்டு வந்து தலைவர் தான் சொல்லி அவர் போட்டாரு. பட் இருந்தாலும் ஓகே, இருந்தாலும் இங்கே எனியோ thanks. அதனால வந்து இந்த படத்துல வந்து ஒரு டிஃபரெண்டா எப்ப பார்த்தாலும் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே இருப்பேன், எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன என்ன எடுக்கிறாங்க, ஏது எடுக்கிறாங்க, அப்ப டப்பிங்கில் போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது, ஓ எடுத்திருக்காங்க, நல்லா தான் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுது. அதனால வந்து இந்த ஆட்டிங்கிற அந்த டைட்டிலே வந்து ஒரு வித்தியாசமான டைட்டில். இந்த படத்தோட லொக்கேஷனை பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும். இப்ப நான் வந்து ஊட்டிக்கு வந்து நிறைய தடவை போயிருக்கேன், ஷூட்டிங்க்கு பல படங்களுக்கு போயிருக்கேன். இந்த படத்தோட அந்த லொக்கேஷனே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அதாவது நம்ம மகேந்திர சார்லாம் செலக்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காட்டுத்தனமான ஒரு லொக்கேஷனு. அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து ரொம்ப அன்பா பழகிற விதம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. அதாவது காலையில 6 மணிக்கு போனா கூட அவ்வளோ அழகா இருக்கும். அந்த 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 ஊட்டியில அந்த ஊரே தள்ளி இருக்கும், ஊட்டில ரொம்ப தள்ளி இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு ஊரு. அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆர்டிஸ்ட், அவங்க ஒய்ஃப், அந்த காஸ்டியூம், இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் உண்மையிலேயே பாவம், உண்மையிலேயே ரொம்ப அவர் சும்மா ஜாலியாக பேசினாரு. இவங்கெல்லாம் நல்ல டைரக்டரா நாளைக்கு வருவாங்க. ஸோ இந்த படத்தை எல்லாரும் போய் ரசிச்சு தியேட்டர்ல பாருங்க. உண்மையிலேயே பார்க்க வேண்டிய ஒரு படம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் ஷேர் பண்றதுக்கு. Thank you John for <laughs> inviting me, and thank you director sir for having me here and in this beautiful evening. And இப்போதான் ட்ரெய்லர் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. It looks interesting and இந்த மாதிரி கதைகள் கண்டிப்பாக பார்க்கணும். அண்ட் தியேட்டரில் போய் பாருங்க எல்லாரும். அண்ட் இந்த மாதிரி படம் சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. And once again my best wishes to the director sir. Where is director sir? Okay. And producer sir, Isaki sir, and the entire cast and crew of this Aatti movie. My best wishes. Thank you so much. Nandri.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆட்டி அந்த எழுத்துல இட்டன்னா பார்த்தீங்கன்னா கத்தியும் புத்தகமும் இருக்கு. அதுவே இந்த படத்தோட கதையை சொல்லுது. இசக்கி கார்வண்ணன், கிட்டு இந்த இரண்டு தம்பிகளும் வந்து வீரம், நம்முடைய வாழ்வியல் இதுல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அதுக்கு காரணம் அண்ணன் சீமான். அவரோட சீமானோட தம்பிகள் எப்படி இருப்பாங்க, அதே மாதிரி அழகா தன்னோட கலை பயணத்திலையும் பிறழாமல் அழகாக நகர்த்தி கொண்டு போறாங்க. அதாவது 15 வருடங்களுக்கு மேல நான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சுயசார்பு, தற்சார்பு, நமது கல்வி, நம் மக்கள், நம் மண், நம் வளம், நம்ம மலை எல்லாத்தையும் வந்து பேசிக்கிட்டே இன்னும் சொல்ல போனா, டேய் இதை பாருங்கப்பா, இதை மனசால ஏத்துங்கப்பா நிறைய கதறிட்டு இருக்கிறாரு. ஆனா இப்ப வந்து ஆப்பிரிக்க கண்டத்துல ஒருத்தர் பர்கினோ ஃபாசோ அப்படின்ற ஒரு நாட்டில் இருக்கிற அதிபர் இப்ராஹிம் ட்ரோரோரே அப்படின்றவர் இவர் அண்ணன் சீமான் சொன்னதை அங்க இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அப்போ ஏதோ எங்கேயோ ஒரு ஆப்பிரிக்க கண்டத்துல பேரே தெரியாத இருந்த நாட்டுல இப்போ ஒருத்தர் வந்து மேல வர முடியும் அப்படின்னா நாளைக்கு இவரோட கனவுகள் நமக்கு ஏன் கிட்டாதா? கிட்டும். அதுபோக இந்த படத்தை பார்க்கும், இந்த படத்தோட ட்ரெய்லர், இந்த டிசைன் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இப்போ இந்த படத்தோட வணிகம் வந்து சிறப்பா இருக்கும்னு தோணுது. காரணம், சமீபத்துல ஒரு படத்தோட ப்ரொமோஷன் அண்ட் ரிலீஸ் இதுக்கு வந்து நிறைய அலைஞ்சேன். அப்போ வந்து எல்லா தியேட்டருமே வந்து வித்தியாசமான நல்ல படங்களை வரவேற்க தயாரா இருக்காங்க. மக்கள்கிட்ட பேசும்போது, ஆப்ரேட்டர்கிட்ட பேசும்போது, தியேட்டர் மேனேஜர்கிட்ட பேசும்போது அவங்க எல்லாத்துக்கும் நீங்க வந்து மக்கள் விரும்புற படத்தை கொடுங்க, நாங்க உங்களுக்கு ஆதரவு தர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆட்டி அப்படின்ற படம் எல்லா மக்களாலையும் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தோட வெளியீட்டுல நானும் உதவ தயாரா இருக்கிறேன். அதுக்கு முக்கிய காரணம் காதல் சுகுமார். நன்றி.
அணில்கள் சிரிக்கீங்க. அணில்கள் வாலாட்டிக்கிட்டு இருக்கும்போது புலி வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதை அணிலை வேட்டையாடுறதுக்கு அதுக்கு புலிக்கு பழக்கம் கிடையாது. ஆனா எல்லாரும் வந்து புலியோடைய கர்ஜனை கேட்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. நானும் காத்திருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். கிட்டு தம்பி கிட்டு மிகச்சிறந்த இயக்குனர். அவனுடைய அதாவது எவ்வளோ எளிமையா ஒரு 2 நிமிடத்துக்குள்ள ஒரு நிமிடத்துக்குள்ள ஒரு மிக பெரிய செய்தியை வந்து எளிமையா சொல்ற வித்தை இருக்குல்ல, அது வந்து எல்லாருக்கும் வாய்த்தது கிடையாது. கிட்டுக்கு வந்து அந்த திறமை இருக்கு. அவருடைய முந்தைய படங்களும் சரி, அந்த திரைப்பட இயக்குனர் ஆகுறதுக்கு முன்னாடி அவர் எடுத்த குறும்படங்கள், குறிப்பா வந்து ஒரு திராவிடம் குறித்து ஒரு சின்ன காணொலி பண்ணியிருப்பாப்புல. அந்த திராவிடத்தை பத்தி நாங்கெல்லாம் பல கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கோம். யார் தமிழர் அப்படிலாம் இவங்க இப்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையா அந்த அந்த காணொலி முடியும் போது யார் தமிழர் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பார். யார் தமிழர், யார் திராவிடர் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பார். அப்படி மிகச்சிறந்த காட்சி ஊடக அந்த தன்மை கொண்ட ஒரு இயக்குனராக இருக்கிற தம்பி கிட்டு அவர் எடுத்திருக்க இந்த ஆட்டி திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மிக சிறப்பாக தமிழ் தேசிய பணிகளை சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. நாங்கெல்லாம் வந்து அவருடைய பின் தொடர்ந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த திரைப்படமும் அதற்கான பங்களிப்பாக இருக்கும்னு நம்புறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணன் இசக்கி கார்வன் அவர்களுடைய தயாரிப்பில் என்னுடைய சகோதரன் கிட்ட அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவருகிற ஆட்டி திரைப்படம் வெல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். கிட்டவர்கள் சொன்னது போல தமிழ் வரலாறு, தமிழ் இனத்தினுடைய வரலாறு சரியாக பதிவு செய்யப்படல. ஆனால் தமிழ் இனத்திற்கு எதிரான வரலாறு திட்டமிட்டு பதிவு செய்யப்படுகிறது. தொடர்ச்சியாக கடந்த ஓராண்டில் மட்டும் ஒரு 3 படங்கள். முதலில் ஃபேமிலி மேன் என்ற ஒரு வெப் சீரிஸ் வந்தது. எவனோ ஒருத்தன் இந்த இனத்துக்கும் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பத்தி படம் எடுக்கிறான். இந்தியா முழுக்க அதை விநியோகம் பண்றான், பெரிய வசூல் நடத்துறான். திருப்பி ஜாட் அப்படின்னு ஒரு திரைப்படம், இந்த இனத்திற்கும் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பத்தி படம் எடுக்கிறான், பெரிய வணிகம் பண்றான். இப்போ சமீபத்துல கிங்டம் அப்படின்னு ஒரு படம், இந்த இனத்துக்கும் மொழிக்கும் சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் அதை படமா எடுத்து தமிழர்கள் என்றால் ரவுடிகள் பொறுக்கிகள் என்று காட்டி, அதுவும் குறிப்பாக ஈழத் தமிழர்களை, ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய தமிழர்களை பயங்கரவாதிகளாக சித்தரித்து ரவுடிகளாக சித்தரித்து ஒரு படத்தை எடுக்கிறான். ஆனா அந்த படத்தை எங்க வேணாலும் நீ ஓட விடலாம், எங்க கோட்டைக்குள்ள உன் படம் ஓடாது என்று சொல்லி அந்த படத்தை ஓட ஓட விட்டிய தலைவன் தான் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். அப்ப எந்த படம் ஓடணும் எந்த படம் ஓடக்கூடாதுன்னு தீர்மானிக்கிற இடத்துல இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் வந்திருக்கிறது. நான் ஏற்கனவே இதே அரங்கில சொன்னேன், ஒரு காலத்துல 1950ல இருந்து 70 காலகட்டம் வரைக்கும் அண்ணாவின் தம்பிகள் திரையை ஆண்டார்கள். இன்றைக்கு அண்ணனின் தம்பிகள் திரையுலகத்தை ஆளுகிறார்கள். அப்படி ஒரு அண்ணனின் தம்பியாகத்தான் சகோதரர் கிட்டு ஆகச்சிறந்த ஒரு படைப்பாளி, சின்ன சின்ன உணர்வுகளை சின்ன சின்ன தொகைகளில் எடுக்கக்கூடியவர். 150 கோடியில படம் எடுக்கிறாங்க, கதை இல்ல. பெரிய பெரிய நடிகர்கள் இயக்கக்கூடிய இயக்குநர்கள்ட்ட கதை இல்ல. ஆனா பெரிய நடிகர்கள் கதை இல்லாத இயக்குநர்கள்ட்ட தான் நடிக்கிறாங்க. ஆனா கதை இருக்க இயக்கூடிய இயக்குனர் பெரிய நடிகர் வர்றதில்லை. அதான் எங்க பிரச்சனையே. ஆகச்சிறந்த கதைகளை கிட்டு வச்சுக்கிட்டது 2018 காலகட்டத்துல சாட்டை என்கிற வலையொலி தொடங்குவதற்கு ஒரு அடித்தளத்தை போட்டு கொடுத்தவர் கிட்டுதான்.
நான் வந்து நக்கல் நையாண்டியா பேசுவேன் மேடைகள்ல. ஐயா வைகோ போல பேசுவேன், கலைஞர் ஐயா போல பேசுவேன், கமலஹாசன் போல பேசுவேன், மிமிக்ரி பண்ணுவேன். அது இயல்புல சின்ன வயசுல இருந்து பண்றது. இப்ப மேடைகள்ல வந்து நான் ஐயா வைகோ போல பேசுறதா அண்ணன் கூட கண்டிப்பாங்க, டேய் யார் வேணாலும் பேசு, அண்ணன் வைகோ திருமாவளவன் வேல்முருகனை பேசாத அன்னைக்கு சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை அவர் தான் சொல்லிட்டு தான் இருக்காரு. அவர் ஒரு தாய் அன்போடு எல்லாரையும் நேசிப்பார் இல்லையா, அதனால பேசக்கூடாதுன்றுவாங்க. நாங்க என்ன பண்ணோம், களவாணித்தனமா எங்க அண்ணனுக்கு தெரியாம அண்ணன் எங்க யூடியூப்பியா பார்க்க போறாரு அப்படின்னு கிட்டு ஒரு நைய புடின்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறாப்புல. அப்ப அவர் கூப்பிட்டு, அண்ணன் சேனல் சரியா போக மாட்டேங்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னாப்புல. என்ன பண்ணணும், நான் இப்ப மெடிக்கல் நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கிறேன், நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இரவு 6 மணிக்கு மேல பெரிய வேலை கிடையாது, நீங்க வாங்க அப்படின்னாரு. இப்ப வீட்டு பக்கத்துல உறையூர்ல அவருடைய சின்ன அறை, ஒரு 10க்கு 10 அறை தான். அதுல போயிட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி, நீங்க வந்து வைகோ மாதிரி நல்லா பேசுறீங்க, நம்ம ஸ்கிரிப்ட் எழுதி பண்ணுவோம்னு சொல்லி வைகோ மாதிரி ஒரு காமெடியா ஒரு சட்டையர் பண்ணிடுவோம். கிரேக்க புயல் அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சு முதல் காணொலி பாத்துக்கோங்க. ஒரு சேனல்ல ஒரு 2-3 காணொலி தான் வெளியிட்டு இருக்காங்க. முதல் காணொலி ரெண்டு பேரும் எடுத்து 2-3 நாள் தூங்காம கிடந்து வீட்டுக்கே போகாம இரவு முழுக்க ஒரு ஷூட் எடுத்து பெரிய திரைப்படம் அதுக்குள்ள டீசர், அதுக்கு ப்ரோமோ அப்படிலாம் வெளியிட்டு எல்லாம் பண்ணி இன்று மாலை கிரேக்க புயல் வெளிவரும்னு போட்டோம். அது சமூக வலைதளங்களை பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து வைகோ எங்களை பேச, வைகோக்கு எதிராக எங்க ஆளுங்க அப்புறம் நிக்க அப்படிங்கும்போது ஒரு பெரிய இது இருக்கும்போது நாங்க இந்த விட மொத்த தமிழ் தேசிய மக்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. போனை போட்டு உனக்கு என்ன வேலை பார்க்க சொன்னா நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, டேய் கொன்னே போடுவேன். எவன் அவன் எங்கடா இருக்கான் வர சொல்றான் மதுரைக்கு. மதுரைக்கு போனா செந்தமிழ் பைந்தமிழ் அகநானூறு புறநானூறு பதிற்று பத்து பரிபாடல் எல்லாம் வருது எங்க அண்ணன் இருந்து. ஐயோ பம்படியா வந்து சிக்கிருக்கமே, சூழ வந்து மாட்டு மாதிரி ஆகி போச்சு அப்படின்னு ஒழுங்கு மரியாதையா அதை எடுத்துட்டு நான் செய்ய வேண்டிய சேலையை செய்யுங்கடா அப்படின்னாரு. முதல் காணொலியை நீக்க வச்சிட்டாரு. முடிஞ்சா சோழி. அப்படிதான் ஆரம்பிச்சோம். அப்ப அவர் அதுக்கப்புறம் வந்து அப்புறம் வேற வேற காணொலிகளை அண்ணனுக்கு இடைஞ்சல் வராத, அண்ணன் திட்டாத காணொலிகளா போட ஆரம்பிச்சோம். அப்புறம் பாராட்டினாங்க, வாழ்த்துனாங்க, தட்டி கொடுத்து கொண்டு போங்கடா கொண்டு போங்கடான்னாங்க. அப்ப அவர் வந்து கலைத்துறைக்குள்ள அவர் பயணப்பட்டாரு. அப்புறம் நான் வந்து அதை யூடியூப்பா மாத்தலாம்னு சொல்லி சாட்டைங்கிற வலையொலி ஆரம்பிச்சேன். நான் சாட்டைங்கிற வலையொலி இன்னைக்கு வளர்ந்திருக்கு. நான் அறியப்பட்ட முகமா மாறி இருக்கேன்னா எங்க அண்ணன் எந்த அளவுக்கு எனக்கு மிக முக்கியமான பங்காற்றோம், அதே போல அதனுடைய அடித்தளத்தை போட்டு கொடுத்ததுல என்னுடைய சகோதரன் கிட்டுக்கு வந்து மிகப்பெரிய பங்கு உண்டு. நான் ஏதாவது ஒரு தளத்தை நன்றி சொல்லணும்னு கடமைப்பட்டிருந்தேன். நன்றி அன்பு சகோதரா. அவருடைய ஆர்வம் வந்து ரொம்ப இதா இருக்கும், ரொம்ப கியூரியாசிட்டி இருப்பார், ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருப்பாப்ல. இரவு முழுக்க அந்த ஏஆர் ரஹ்மான் இரவு தூங்க மாட்டான்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இரவு தூங்கவே மாட்டாப்ல. நம்ம ஒண்ணு எடுத்து வச்சிருந்தா இரவு எடிட் பண்ணி வேற ஒண்ணு வச்சிருப்பாப்ல. அதுல ரெண்டு பேருக்கும் சண்டெல்லாம் வந்திருக்கு. அது ஒரு விஷயம், ஒரு 2-3 மாசத்துல சண்டெல்லாம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு வந்து அந்த கருத்தை வந்து மெருகூட்டுவார். அப்படி ஒரு ஆகச்சிறந்த கலைஞன். அவன்கிட்ட வந்து உண்மையிலேயே ஒரு 50 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு வரலாறை பதிவு செஞ்சிருந்தா ஆகச்சிறந்த வரலாற்றை, தமிழ் இனத்தினுடைய வரலாற்றை பதிவு செஞ்சிருவோம். அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் என்ன பெரிய தயாரிப்பாளர் சிக்கல, இந்த தயாரிப்பாளர் பெரிய தயாரிப்பாளரா வந்து ஆகச்சிறந்த படைப்பெடுப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் அண்ணனுடைய காலம் பிறக்க இருக்கிறது. அந்த காலம் தமிழ் தேசிய காலம் பிறக்க இருக்கிறது. கிட்டு போன்ற படைப்பாளிகள் கொண்டாடப்படுகிற காலமும் பிறக்க இருக்கிறது. இந்த படம் ஆகச்சிறந்த படமாக வந்திருக்கிறது என்று கேள்விப்பட்டேன். இந்த படத்தை திரையரங்கில் பார்த்து ஒவ்வொரு தமிழரும் கொண்டாட வேண்டும். சகோதரன் சுகுமார் சொன்னது போல ஆட்டியை பலவாட்டி பார்த்து நாம் வெற்றி செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.